என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
செப்டம்பர் ஆறாம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு இவற்றையும் அவற்றையும். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி மத்தேயு இருபத்தி மூன்றாவது அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் முதல் முப்பத்தி ஆறாம் வசனம் முடிய. இவற்றையும் அவற்றையும் நீங்கள் ஒர்தலாமிலும் வெந்தயத்திலும் சீரகத்திலும் தசமபாகம் செலுத்தி நியாயப்பிரமாணத்தில் கற்பித்திருக்கிற நீதியையும் இரக்கத்தையும் விசுவாசத்தையும் விட்டுவிட்டீர்கள். மத்தேயு இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று. இயேசுவின் காலத்தில் பரிசேயர்கள் நியாயப்பிரமாணத்தை கண்டிப்பாக கடைபிடித்தார்கள். நியாயப்பிரமாணத்திற்கு துணை விதிகளை வகுத்து அவற்றையும் கடைபிடிக்க வேண்டும் என்று வற்புறுத்தினார்கள். அதன்படி சிறு சிறு காரியங்கள் மூலம் வரவு இருந்தாலும் அதிலும் பத்திலொன்றை காணிக்கையாக படைத்தார்கள். அப்படியே சமையல் அறையின் அஞ்சரை பெட்டியிலுள்ள வெந்தயம், சீரகம் போன்றவற்றிலும் தசமபாகம் செலுத்தினார்கள். ஆனால் அந்த பரிசேயரிடம் தாய் தகப்பனை கவனிக்கும் நீதி இல்லை, விதவைகளை பட்சிக்காமல் பராமரிக்கும் இரக்கம் இல்லை. பார்வைக்காக நீண்ட ஜபம் பண்ணினார்களே ஒழிய விசுவாசம் இல்லை. எனவே நீதி, இரக்கம், விசுவாசம் போன்ற நல்ல கிறிஸ்தவ பண்புகள் இல்லாதவர்கள் செலுத்தும் தசம பாகத்தை இயேசு பாராட்டவில்லை. நாமும் தசம பாகம் செலுத்தினாலும் அது ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டுமானால் நாம் தேவ நீதியை சொந்தமாக்கும்படியான ரட்சிப்பை பெற்றிருக்க வேண்டும். மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் ஏழைகள், வருத்தப்படுவோர் ஆகியோருக்கு இரக்கம் பாராட்டுவதை தனக்கே செய்ததாக கிறிஸ்து கூறுகிறாரே. அந்த இரக்கம் நம் வாழ்வின் எல்லா கூறுகளிலும் வெளிப்பட வேண்டும்.
முக்கியமாக தேவனை விசுவாசிக்க வேண்டும். அந்த விசுவாசத்தின் நிமித்தம் நமக்குள் பரிசுத்தம், அன்பு, ஐக்கியம், மன உறுதி போன்ற தெய்வீக பண்புகள் வளர வேண்டும். இவை இல்லாமல் தசம பாகத்தை காணிக்கையாக செலுத்தினால் மல்கியாவில் சொல்லப்பட்டபடியான இடங்கொள்ளாமற் போகும் மட்டுமான ஆசிர்வாதத்தை எதிர்பார்க்க முடியாது. இதே கருத்து பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்று பழைய ஏற்பாட்டில் பல இடங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் இருதயத்தை பார்க்கிறார். வெளிப்படையாக பலர் அறிய காணிக்கை செலுத்துவதை விட இருதய சுத்தம், அன்பு, கீழ்ப்படிதல் போன்றவை முக்கியம். இதை உணர்ந்தவர்களாய் நாமும் பத்தில் ஒன்றை ஆசிர்வாதம் நாடி கொடுக்கும் முன் நம் இருதயங்களை கிறிஸ்துவுக்கு ஏற்றபடி ஆயத்தம் செய்து கொள்வது அவசியம். தசம பாகம் இம்மை ஆசிர்வாதத்திற்கு, நீதி, இரக்கம், விசுவாசம் மறுமை ஆசிர்வாதத்திற்கு. எது முக்கியம்? இரண்டுமா? தசம பாகம் இம்மை ஆசிர்வாதத்திற்கு, நீதி, இரக்கம், விசுவாசம் மறுமை ஆசிர்வாதத்திற்கு. எது முக்கியம்? இரண்டுமா?
கர்த்தருக்கு கொடுத்தீடு, கர்த்தருக்கு கொடுத்தீடு, இரட்டிப்பாய் திரும்பி வரும். கர்த்தருக்கே கொடுத்தீடு, கர்த்தருக்கே கொடுத்தீடு, இரட்டிப்பாய் நன்மை வரும். இம்மையிலும் கிடைத்திடும், மறுமையிலும் கிடைத்திடும் தேவனின் ஆசீர்வாதம். கர்த்தருக்கே கொடுத்தீடு, கர்த்தருக்கே கொடுத்தீடு, இரட்டிப்பாய் திரும்பி வரும். கர்த்தருக்கே கொடுத்தீடு, கர்த்தருக்கே கொடுத்தீடு, இரட்டிப்பாய் திரும்பி வரும்.
ஜெபம். பிதாவே, நீர் கொடுத்த நன்மைகளை நினைத்து நன்றியை தெரிவிக்க நான் காணிக்கை கொடுக்கிறேன். அதைவிட அதிகமாய் நீர் கற்றுத்தந்த நீதி, இரக்கம், விசுவாசத்தை கடைபிடிக்க எனக்கு அருள் புரியும். ஆமேன்.